Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். டேய் கொஞ்சம் சும்மா இருங்களேன்டா, அவனே விட்டா 2 வாரத்தில் போயிடுவான், அவனை அடித்து பெரிய ஆள் ஆக்குறீங்களே அப்படின்ற மாதிரி காலையிலே நம்ம வாட்டர்மெலன் ஸ்டார் கூட ஒரு பஞ்சாயத்தை கிரியேட் பண்ணிட்டார் பிரவீன்ராஜ். யார் அப்படின்னா நம்மளோட பாரதி கண்ணம்மா சீரியலில் ஒரு சைட் வில்லனாக வந்திருந்தார் இல்லையா, அவர் தான். ஸோ அவருக்கும் நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாருக்கும் பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு நேற்று நைட்லேருந்தே முட்டிக்கிச்சு. நம்மளோட இவர் திவாகர் அண்ட் பிரவீன்ராஜ்க்கு என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் டாக்டர் தானா, நீங்கள் டாக்டர் தானா, நீங்கள் படிச்சிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவரை கலாய்க்கிறது, நீங்களாம் காலேஜ் போய் படிச்சிங்களா, உங்கள் டிகிரி நீங்கள் வந்துட்டு எங்கே போடுவீங்க, பேருக்கு முன்னாடி போடுவீங்களா பின்னாடி போடுவீங்களான்ற மாதிரி அப்புறம் நிறைய கொஷின்ஸ் அவருக்கு மெடிக்கல் ரிலேட்டடாக கொஷின்ஸ்லாம் கேட்டு பிரவீன்ராஜ் கலாய்ச்சிட்டு இருந்தார். எஸ், அவரை வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியலை தான் அந்த வீட்டில் எல்லாரும் பார்க்குறாங்க. பட் அவரோட ப்ரொஃபஷன், அவர் மேலே நமக்கு 1008 விமர்சனம் இருக்கும். எனக்கும் திவாகரை பிடிக்காதான். பட் அவரோட ப்ரொஃபஷனை பற்றி பேசும்போது யாருக்காக இருந்தாலும் காண்டாக தான் செய்யும். அதை நேற்றுலேருந்தே சொரிஞ்சு விட்டுட்டு இருக்கானுங்க. உங்களுக்கு இது தெரியுமா அது தெரியுமா, நம்ம ஒரு விஷயத்த தெரியாமல் கேட்கறது வேற, ஆனால் அவனை அந்த விஷயத்தை வச்சு கார்னர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வேற. இப்போது இவனுக்கு உண்மையாகவே அந்த மெடிக்கல் ஃபீல்டில் தெரியுதா அப்படின்றதுக்காக அவர் கொஷின்ஸ் கேட்டார்னா பரவாயில்ல. பட் அதில் அவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான், அதை வச்சு அவனை கலாய்க்கணும், இவனை அடித்து நம்ம பெரிய ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்ம வில்லன் சார் பிரவீன்ராஜ் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். இந்த பஞ்சாயத்து நேற்று நடந்துச்சு. நேற்று நைட்டு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இவர் சொல்லிட்டார், நம்ம திவாகர் நான் கொஞ்சம் கொரட்டை விடுவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் பிரவீன்ராஜ் பார்த்தோம் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக செம்ம கொரட்டை. அண்ட் கேமராமேன் அது காலையில் ஒரு 7:30 8 மணிக்கு இருக்கும், அதை ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டே இருந்தார். ஏன்னா பயங்கர சவுண்டாக கொரட்டை விட்டுட்டு இருந்தார். நம்ம வடிவேல் சார் சொல்லுவார், இந்த காக்கா இம்புட்டூன்னு ஆகி போனதுக்காக ஒரு கலவரமே வெடிச்சிருச்சுன்ற மாதிரி இவர் கொரட்டை விட்டால் தான் பிரச்சனையாக போயிடுச்சு இப்போ. ஸோ அதை உடனே திவாகர் காலையில் கேட்டார், ஏன்பா என்ன சொன்ன, ஏதோ நான் கொரட்டை விடுவேன்னு சொல்லி அந்த பக்கம் திரும்பி படுங்க இந்த பக்கம் திரும்பி படுங்க என்னென்ன அப்படின்லாம் சொல்லிட்டு நீ ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக கொரட்டை விட்டுட்டு இருந்தியப்பா அப்படின்னாரு. அப்போ நம்மளோட பிரவீன்ராஜ் சொல்றாரு, சார் நானும் லேட்டாக தானே சார் தூங்கிட்டு இருந்தேன், அதனால அந்த இது வந்திருக்கும், அது ஹியூமன் நேச்சர் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, போப்பா நீ வந்துட்டு என்ன சொல்லிட்டு நீ இப்படி பண்ணிட்ட. அதாவது திவாகருக்கு என்ன அப்படின்னா, என்ன நீ கார்னர் பண்ணல, நைட்டெல்லாம் என்ன கொஷின் பண்ணுறது, என்ன டாமினேட் பண்ணிட்டு இருந்த, ஆனால் என்ன கொரட்டை விடுன்னு சொல்லிட்டு நீ பண்ணிட்ட அப்படின்றத அவர் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணார். அதனால் அவர் ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தாரு, கை வச்சுட்டு ஏ போப்பா நீ சொல்கிறதெல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்ததும் பிரவீன்ராஜ் காண்டாயிடுச்சு. என்ன நீங்கள் கையை அப்படி இப்படியெல்லாம் காமிச்சிட்டு இருக்கீங்க, இதுதான் கடைசியாக சொல்கிறேன், இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜ் குதிச்சிட்டாரு. ஸோ அது கலவரமாக மாறிடுச்சு. இவரும் இருந்துட்டு என்ன சொல்லிட்டு நீ மட்டும் செய்கிற, நீ தப்பு பண்ணால் தப்புன்னு அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி திவாகர் களத்தில் இறங்க, அதுக்கடுத்ததாக வந்து நம்ம பிரவீன்ராஜ் அந்த விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் அவங்களுக்குள்ளே சப்போர்ட் பண்ணிக்குவாங்க இல்லையா, ஸோ பிரவீன்ராஜுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நம்மளோட கெமியும் உள்ளே இறங்கிட்டாங்க. அவங்க இருந்துட்டு என்ன நீங்கள் ஓவராக பேசுறீங்க, இப்போ எதுக்கு நீங்கள் இப்படி கையெல்லாம் காமிக்கிறீங்க அப்படின்னு போது அவர் இருந்துட்டு ஏ போமா போமா நீ எல்லாம் பேசாத அப்படின்னு திவாகர் சொன்னதும் கெமிக்கு கோவம் வந்துருச்சு. நான் ஏன் பேசக்கூடாது, நான் இதில் நான் அப்படி தான் பேசுவேன், அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், என்ன பேச சொல்கிற பேசக்கூடாதுன்னு சொல்ல நீ யாரு அப்படின்னு. அதாவது சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது அதை முடிச்சிடக்கூடாது, உள்ள ஆளாளுக்கு போய் அவங்களோட இன்வால்மெண்ட்டை கொடுக்கணும் இல்லையா. ஸோ கெமியும் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது, வாலண்டியராக அதுக்குள்ளே போய் குதிச்சு அதை பிரச்சனை பெருசு பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் அடுத்தது kemi அண்டு நம்மளோட வாட்டர் மிலானுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. kemi வந்துட்டு நான் அப்படி தான் பேசுவேன், நீ யார் என்ன பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, நீ வேணா பேசாம போ அப்படின்னு kemi சொல்ல, அதாவது கெமியை ஒருத்தங்க பேசக்கூடாதுன்னு சொன்னால் மட்டும் அவங்க கோவம் வருமா? ஆனால் அவங்க வந்துட்டு திவாகரை சொல்கிறாங்க, நீ பேசாம போ, நீ ஏன் பேசுகிற அப்படின்னு அவங்க உடனே பிரவீன் ராஜுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உள்ள வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஆட்டிடியூட் இருக்குது. திவாகர் என்ன ஒரு நேற்று ஒரு பாயிண்ட் சொன்னார் அப்படின்னா, ஸ்டார் ஆகணும்னு நினச்சா யார் வேணாலும் ஆகலாம், ஆக்டிங் ஸ்கில்ஸ் எல்லாருமே வந்துட்டு பண்ணலாம், நமக்கு தெரிஞ்சதோ தெரியாதோ ஏதோ ஒன்று பண்ணலாம். ஆனால் டாக்டர் ஆகணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம படித்து 5 இயர்ஸ் நம்ம அதை படித்து நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் உள்ளே வர முடியும் அப்படின்னு சொல்லவும் kemi இருந்துட்டு அப்படிலாம் இல்லையா, எங்களுக்கும் தான் எல்லாம் புரியும், நாங்களாம் கூகுளை பார்த்து கூட புரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த கான்வர்சேஷனை மறுபடியும் பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதா, நாங்களாம் கூகுளை பார்த்து கூட தான் தெரிஞ்சுக்கலாம், புரியிற மாதிரி சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு ஆரம்பிக்க இவர் இருந்துட்டு 5 வருஷம் அப்போ டாக்டர் ஒருத்தன் படித்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரான்னா அது உங்களுக்குலாம் சாதாரணமாக போகுமா, கூகுளை பார்த்து படிக்கேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை கலவரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட விஜய் டிவி ப்ராடக்டான kemi, பிரவீன்ராஜ் இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களை கலாய்ச்சிட்டு நம்மளாம் எவ்வளோ ஜாலியாக உள்ளே வந்தோம், இந்த ஆள் என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கா, திவாகர் ஓவராக தான் பண்ணுறாரு, திவாகர் இரிட்டேட்டிங் தான், தன்னை பற்றி தானே பற்றி பெருமை அடிச்சுக்கிறாரு, அது எல்லாமே காண்டா தான் இருக்குது. அவரை சும்மா விட்டாலே அவர் போயிடுவார். ஆனால் நீங்கள் அவரை வந்து அடிக்கணுன்ற பேரில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அடிக்கும்போது அவர் மேலே ஒரு சிம்பத்தி வர ஆரம்பிச்சிடும். டே பாவண்டா அந்த திவாகர் அப்படின்னு ஒரு சில கூட்டம் இப்போவே ஆரம்பிக்கும். அப்போ தேவையில்லாமல் 2 வாரத்தில் போக வேண்டியவனை நீங்கள் ஒரு 50 நாள் இழுத்து கொண்டு வந்துடுவீங்க போல இருக்குது. அண்ட் திவாகர் வேறு அப்பப்போ கான்ஷியஸாக கேமராவை பார்த்து பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கார், கேமராவை பார்க்குறாரு, பேசுகிறாரு, அவர் அந்த கான்ஷியஸில் இருக்கார். அண்ட் நேத்தே வந்துட்டு சார் நான்லாம் வந்து இவர்கிட்ட நம்ம பிரவீன் காந்தி சார் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு திவாகர் சார், இவங்க எல்லாருமே வந்துட்டு செலிப்ரிட்டிஸ் சார், இவங்கெல்லாம் ஆர்ஜேவாக இருந்திருக்காங்க, விஜேவாக இருந்திருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தெரியும். ஆனால் நான் அப்படி இல்லை சார், நான் 1.5 இயர்ஸில் எனக்கு இந்த ரீச் கிடச்சிருச்சு, என்னோட ரீச் அப்படின்றது பயங்கரமாக பூம் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தன்னை பற்றி தானே பெருமை அடிச்சிட்டு இருக்காரு. அதை வேற நம்ம சும்மா விட்டா ஓடுற மனுஷனை இவங்க எல்லாரும் சேர்ந்து சொரிஞ்சு விட்டு இப்போ அந்த ஒரு டாபிக் தான் வீட்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. ஸோ என்ன கேட்டால் எல்லாருமே நீங்கள் ஒரு புதுசான ஒரு வேர்ல்டுக்குள்ளே போன மாதிரி தான் போயிருக்கீங்க. இது வரைக்கும் நம்ம இருந்த சொசைட்டியில் அந்த டிவி, ஃபோனு, சோஷியல் மீடியா எதுவுமே இல்லாமல் அந்த 20 பேர் கூட தான் உங்கள் வாழ்க்கை அப்படின்றது ஒரு புது உலகம் தான். அப்போ அதுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும். எடுத்ததுமே ஒருத்தங்கிட்ட போய் டேய் நீ இப்படி பேசக்கூடாதா, நீ அப்படி பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் எனக்கு பேசுனது பிடிக்கல, இப்படி கை நீட்டி பேசாதீங்கன்னு நல்லா இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்திருக்கலாம், பிரவீன் ராஜ் சொல்லியிருந்திருக்கலாம். இல்லை திவாகராது அதை வந்து ப்ரூவ் பண்ணணும், நான் டாக்டர் தான், ஆனால் என்னையும் அவன் கலாய்ச்சிட்டாங்க, அவனை கொரட்டை விடுற கொரட்டை விடுன்னு சொல்லி அவனை குத்தி காமிக்கணும் அப்படின்னு பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் என்னடா உங்களுக்குலாம். இப்போது நம்ம இவர் திவாகர் சார் வந்துட்டு முதல்ல ஃபர்ஸ்ட் கண்டஸ்டண்டாக உள்ளே வரும்போது நம்ம இவர்கிட்ட சொன்னார், சேதுநாட்டை, சார் நான் உங்கள் முன்னாடி ஒரு விஷயத்தை ஆக்ட் பண்ணி காட்டணும் சார் அப்படின்னார். உடனே நம்மளோட சேதுனா என்ன சொன்னார், இங்கே பாருங்க சார், அது வேற ஸ்டேஜ், இது வேற ஸ்டேஜ், இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் வேற மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை யோசிங்களேன், அவர் மைண்டில் அவர் ஒரு பெரிய ஸ்டாராக தன்னை நினச்சிக்கிட்டார். நம்ம நல்லா நடிக்கிறோம், 1.5 வருஷத்தில் நமக்கு இப்படி ஒரு ரீச்னா நம்மளோட நடிப்பு திறமை வேற லெவலில் இருக்குது அப்படின்னு அவரோட ஆள் மனசில் அவர் ஒரு பெரிய நடிகராக கற்பனை பண்ணி அவர் இத்தனை வருஷம் இப்படி வாழ்ந்துட்டு வந்துட்டார், இந்த 1.5 வருஷம் வாழ்ந்துட்டார்.
ஆனால் அதை ஒரு செகண்டில் நீங்கள் போ அப்படின்னு சொன்னால் போயிடாது. போன வருஷம் நம்ம ரவீந்திரன் சார் என்ன ஒரு உள்ளே போய் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்னா அது அவருக்கு கலந்துருச்சு. அவர் பார்க்குற விதம் அப்படி தான் இருக்கும். ஸோ எடுத்ததுமே மாறிடும். திவாகர் எடுத்ததுமே திருந்திருவாரான்னு கேட்டால் கிடையாது. கொஞ்சம் டைம் கொடுங்க. எல்லாரும் அந்த விஷயத்தை புரிஞ்சு கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு பிக் பாஸ் வீடுனாலே சண்டை போடணும் அப்படின்ற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா கொண்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ப்ளீஸ் இந்த ஓவர் ஆக்டிங்கை விட்டுட்டு எல்லாரும் கொஞ்சம் நார்மலாக வாங்கலேண்டா, எதுக்குடா இவ்வளோ கூவுறீங்கன்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ பாவம் நீனம் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.